வணக்கம், நான் கரூர் அஸ்வம் மணிமேகலை. இப்போ இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒவ்வொரு லக்ன பாவத்தையும் ஆக்டிவேஷன் செய்கிறது, அதாவது ஒவ்வொரு லக்ன பாவமும் சிறப்படைவது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி ஒரு மேஷ லக்னத்துக்கு மட்டும் கொடுத்துருந்தேன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னத்தை பற்றின பதிவு, லக்ன பாவத்தை எப்படி ஆக்டிவேஷன் செய்யணும் அப்படின்னு. அதாவது இப்போ நம்ம ஒரு மோடியுடைய லக்னம் விருச்சிக லக்னத்துக்கு நான் வந்து நம்ம மோடியோட லக்னத்துக்கு கொடுத்ததுலேருந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு பதவி இப்போ பதவி ஏற்கும்போது இப்போ நம்ம இந்த இந்த டைம் வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சு பதவி ஏற்கும் பொழுது கூட அவர் துப்புரவு பணியாளர்களை வச்சு தான் பதவி ஏற்றார். அப்போது யார் அந்த இடத்துல வருகை புரிஞ்சாங்க அப்படிங்கிறது விஐபி யார் அப்படின்னா துப்புரவு பணியாளர்கள். ஏன்னா விருச்சக லக்னம், அதனால். அப்போ நான் சொ விருச்சக லக்னத்துக்கு சொன்ன பலன் இமி கூட மாறலை. அப்போ யாரோ ஒருத்தர் அவரை கைட் பண்ணுறாங்க, எந்த ஜோசியரோ ஒருத்தர் கைட் பண்ணுறாருங்கிறது மாற்று கருத்து இல்லை. அப்போது இந்த ஜோதிடம் ஏன் ரகசியமாகவே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் வந்து அஞ்சு எட்டு காம்பினேஷனால் புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, ஆனால் ரகசியமாகவே காக்கப்பட்டு வருகிறது என்பது ஒரு சிறு வருத்தமாக இருந்தாலும் ஏதோ இந்த பிரபஞ்சம் அதை உள்ளடக்கி வைத்திருக்கிறது என்பதை நினைத்து நான் ஒவ்வொரு லக்ன பாவத்துக்கு ஆக்டிவேஷன் செஞ்சு அவர்களுடைய பிறப்பை அவர்களுடைய குடுப்பனையை அதிகப்படுத்துவதற்கான பதிவு இது. அப்போ துலாம் லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லக்னம் ஒரு காற்று ராசி, காமத்திரிகோணத்தின் முதல் காமத்திரிகோணம். அதாவது காமம், காதல் மீன்ஸ் வந்து இளமை காதல். அப்போது வாலிபமாகி திருமணம் செஞ்சு கணவன் மனைவியினுடைய காதல்ங்கிறது துலாம் திரிகோணம், அதுவும் காற்று ராசி காம திரிகோணம். அப்போது நீங்கள் மிதுனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சூறாவளி காற்று, நண்பர்களிடம் வைத்து கொள்ளக்கூடிய இணக்கம், அதாவது அபிலாசைகள்னு சொல்லுவோம். அதை பிடிச்சிருந்தா லிவிங் டுகெதர் லைஃப், அது பதினொன்று. ஆனால் இந்த மூணாம் பாவம் மிதுனம்ங்கிறது வந்து வந்து முதல், அதாவது குட்டி காதல், அதாவது இந்த ஸ்கூல் டைமில் காலேஜ் டைமில் அப்படி லவ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஒரு அந்த ஒரு இடம். அதாவது இந்த இந்த ஒரு ஆசை, இந்த ஒரு எண்ணம் என்பது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சின்ன பிள்ளைகளுடைய ஆசை மாதிரி இருக்கும். அதாவது எனக்கு ஒரு பொருள் வேணும்னா எனக்கு இப்போயே வேணும், எனக்கு அதுக்கு வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறது. என்னென்னா அது ஒரு அந்த நேரத்துக்கு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் தான் வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் அதை உடச்சிடும். அந்த பொருளாக இருந்தாலும் சரி தீனியாக இருந்தாலும் சரி ரொம்ப நாளைக்கு இருக்காது, ஒரு சின்னதாக தான் இருக்கும். அப்போது இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மிதுன லக்னத்தினுடைய அமைப்பு அப்படிங்கும்போது அந்த கொஞ்ச நேரம் சின்ன ரொம்ப ஒரு அதனுடைய ஆழம் டீப் அண்ட் டெத் இல்லாத ஒரு காதல், ஒரு வேட்கை அப்படின்னு அது மிதுனத்தை குறிக்கும். அப்போ இங்கே இந்த லக்னத்திற்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அது ஒரு மாதிரி ஒரு ஒரு சூதுவாது இல்லாத ஒரு நட்பு அப்படிங்கிறது. அண்ணன் தம்பி மேலே வைக்கிற பாசம், அக்கா தங்கச்சி மேலே வைக்கிற பாசம், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு அவங்க ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸு, அதெல்லாம் வந்து மிதுனந்தான். இப்போது இது வந்து புற பறவைகளுடைய சரணாலயம் எது? மிதுனம். இப்போ பறவைகள் வா ஏன்னா இந்த காற்று ராசி ஒரு ஸ்பீக்கர் வீடு, ஒரு ஃபேன் வீடு, ஒரு ஃபேனுடைய காற்று வீட்டுக்குள்ளே மட்டும்தான். அதே கும்பம்ங்கிறது திரிகோண பாவம், மூணாம் பாவம். அது இதனுடைய திரிகோணம் அணுஜென்மம் திரிஜென்மம்ங்கிற மாதிரி மூணாவது அந்த காற்று வந்து சூறாவளி காற்று. ஆனால் இந்த காற்று ஒரு ஃபேன் காற்றுலேருந்து நமக்கு தேவையான காற்று அனுபவிக்கிறோம் இல்லையா, அந்த காற்று. அப்போது இந்த இடத்துல இந்த மிதுனத்தினுடைய காற்று என்பது ஒரு மைக் செட் மாதிரி ஒரு ஃபேனுக்கு தேவையான காற்று அப்படிங்கிற மாதிரி. அப்போது ஒருத்தருக்கு ஃபேனு கிஃப்ட்டு கொடுக்கறது, ஃபேனு கிஃப்ட்டு கொடுக்கறது, நம்ம அந்த கடையே, அதாவது ஃபேன் ரிப்பேர் சம்மந்தப்பட்ட கடை வைக்கிறது, ஃபேன் சேல்ஸ் சம்மந்தப்பட்ட கடை வைக்கிறது, கம்யூனிகேஷன் நெட்வொர்க்கு ஒன்றும் இல்லைங்க. லக்னபாவ ஆக்டிவேஷன் ஆகணும்னா டெய்லி ஒரு தடவை போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு வந்தீங்கன்னா போதும். உங்களோட விசிட்டு வியாபாரம் நல்லா இல்லை, மனசு ஒரு மாதிரி சஞ்சலமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போய் அங்கே ஒரு செல்லான் ஃபுல் பண்ணி ஏதாவது ஒரு அற வரவு செலவு ஒரு ஆர்டி மாதிரி ஒன்று போட்டு நீங்கள் போய் ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூபா அந்த ஆர்டியில் போட்டுட்டு நீங்கள் மந்த்லி ஒருக்கா வீக்லி ஒன்ஸ் இப்படி போயிட்டு போஸ்ட் ஆஃபீஸ் போய் நீங்கள் ஒருத்தருக்கு லெட்ரு போடுறதுனா கூட போய் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் எழுதி அந்த லெட்டரில் போட்டுட்டு போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கூட அந்த மூணாம் பாவம் தகவல் தொடர்பு, டெலிஃபோன் ஆஃபீஸ், இதெல்லாமே மிதுனம் தாங்க. ஈஸியான ஒரு இடம். அது மட்டும் இல்லை, அங்கே இன்னும் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுனம் ஒரு அற்புதமான கவிதை, கட்டுரை, பிரிண்ட்டு, ப்ரெஸ்ஸு, இன்னும் பிரிண்ட்டு ப்ரெஸ்ஸு கூட வந்து பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு கூட கன்னிக்கு வரும். ஆனால் இந்த இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெராக்ஸு, கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, மெயினாக போஸ்ட் ஆஃபீஸு, இன்னும் இன்னும் கொஞ்சம் அந்த மிதுன ராசி ஆக்டிவேஷன் செய்யணும் அப்படின்னா அதி அற்புதமான ஒளி எழுப்பக்கூடிய புறாக்கள், அதாவது கோவிலில் இருக்கக்கூடிய புறாக்கள். ஏன்னா மிதுனத்துக்கு ஏழாம் பாவம் வந்து என்னென்னா இறைவன் வாழக்கூடிய தனுசு ராசி. அப்போது அந்த கோயிலில் வாழக்கூடிய புறாக்கள், புறாக்களுக்கு உணவளித்தல், புறாக்களை, அது ஜீவன் உள்ள வீடுங்க, அது ஒரு ஜீவனை உற்பத்தி பண்ணக்கூடிய வீடு மிதுனம். ஜீவன் வாழ்கிறது எங்கே, ஜீவன் உற்பத்தி ஆகிறது எங்கே அப்படின்னா மூணாம் பாவத்தில் தான். அப்போது ஒரு ஜீவன் அப்படின்னா அந்த இடத்துல மயில், இறைவனுடைய வாகனங்கள் இருக்கு இல்லையா, பறவைகள், மயில். கருடனுக்கு நம்ம போட முடியாது, ஆனால் கருடனும் மிதுனத்தில் தான் இருக்கார். அப்போ கருட கருடனை ஸ்டில்லாக வச்சு ஃபோட்டோவை வச்சு வழிபாடு செய்கிறது, மயிலுக்கு இற போடுறதுங்கிறது, புறாக்களுக்கு உணவளித்தல்ங்கிறது, மீனுக்கு, ஏன்னா புதனே மீன், புதனே வந்து ரேவதி மீன், அதனால் புதனுடைய தொடர்பு அங்கே இருக்குது. அதனால் வந்து மீனுக்கு எங்கே மீனுக்கு குளத்துல இருக்கிற மீன், எந்த குளத்துல? தெப்ப குளங்களில், சாமியினுடைய ஆலயங்களில் தெப்ப குளத்துல இருக்கிற மீனுக்கு உணவளித்தல், ரெண்டு பொறி வாங்கி போடுறது, இதெல்லாம் மிதுன லக்னம் ஆக்டிவேஷன் ஆகும். இது எல்லாத்தையும் விட அதி அற்புதமான லக்ன ஆக்டிவேஷனுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னென்னா, இந்த லக்னம் ஒரு மந்திர உச்சாதனங்கள் நிறைந்த வீடு, மந்திரங்கள் ஒலிக்கக்கூடிய ஜ ஜபிக்கக்கூடிய ஒரு வீடு. பாடகர்கள் அதிகமாக, இப்போ பேச்சுங்கிறது ரெண்டு, மைக்குங்கிறது மூணு, ரெண்டு சேர்ந்ததுன்னா பாடகர்கள் பாடகர்கள் உருவாவதற்கு, மியூசிக்கல் உருவாவதற்கு இந்த ரெண்டு மூணு சுக்கிரன் புதன் காம்பினேஷன் அதிகமாக இந்த ரெண்டு வீட்டுகளில் இருக்குது. அப்போ அந்த புதனை எடுத்துக்கிட்டிங்கன்னா மந்திர உச்சாதனங்கள். அப்போ ஏதாவது ஒரு மந்திரங்களை நீங்கள் கற்றுக்கிட்டு, இப்போ மிதுனத்தில் ஒரு குழந்தை பிறக்குது, மிதுன ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த லக்ன பாவத்தை ஆக்டிவேஷன் செய்யணும். ஏதாவது ஒரு மந்திரங்கள், மந்திர உச்சாரணம், ஒரு தெய்வத்தை உச்சரித்து கொண்டே இருப்பது, மந்திரங்கள் நிறைய கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு அந்த ஒரு மந்திரத்தில் ஓ ஒன்றுமே இல்லை. இப்போது நீங்கள் வந்து நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் ஓம் நமோ நாராயணா, இதை டெய்லி ஒரு தடவை சொன்னாலே போதும். அந்த மாதிரி அந்த காயத்ரி மந்திரமாகட்டும், ஆஞ்சநேயர்களுடைய ஆஞ்சநேயரினுடைய ஸ்லோகங்களாகட்டும், பெருமாளுடைய ஸ்லோகங்களாகட்டும், ஏதாவது ஒன்று இல்லை அந்த பத்து பாடல்களில் ஏதாவது ஒரு பாடல்களை டெய்லியும் சொல்கிறது. கந்த சஷ்டி மிருகசீரிடம் அங்கே இருக்குது, அதனால் கந்த சஷ்டி கவசத்தை காலையில் ஒருக்கா சாயங்காலம் ஒருக்கா சொல்கிறதாகட்டும், அந்த மந்திரங்கள் ஏதாவது உச்சாதனம் செய்து கொண்டே இருந்தீர்களானால் லக்ன பாவம் உங்களை அப்படியே கம்யூனிகேஷன், அதாவது எப்படி சொல்லுவோம், நெட்வொர்க்குன்னு சொல்லுவோம்ல, அப்படியே ஃபேன் மாதிரி உலகெங்கும் உங்களுடைய மைக் செட்டு மாதிரி உங்களுடைய ஒளி அலைகள் அப்படியே பரவிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய நெட்வொர்க் நெட்வொர்க்கு, தகவல் தொடர்பு, சகோதர ஒற்றுமை, உங்களுடைய குரலினுடைய தாக்கம், உங்களுடைய எழுத்தினுடைய, உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங், உங்களுடைய சிக்னேச்சரினுடைய வலிமை, டாக்குமெண்ட்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனை மெயினாக புதன் தான், ஏன்னா ஆறும் தானே. அப்போ பத்திரம் பாண்டு சம்மந்தப்பட்ட இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மூணாம் பாவம் நீங்கள் ஆக்டிவேஷன் செய்ய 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 அது முற்றிலும் சிறப்படைந்து இந்த லக்ன பாவம் வலுப்பெற்று பேரும் புகழும் அடைந்து மன நிம்மதியோடு செல்வத்தோடு சிறப்பாக வாழ்வதற்கு வழி செய்யும் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த லக்னத்தை பற்றி அடுத்த ஒரு பதிவில் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு கருத்தை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் இதை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. நன்றி.